Akshaya Tritiya திதிங்க மே மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த Akshaya Tritiya திதி நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. Akshaya Tritiya திதி எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப அற்புதமான ஒரு நாள், மங்களமான நாள். கனகதாரா ஸ்தோத்திரத்தை ஆதிசங்கரர் சொல்லி கனகதாரை, அப்போ கனகம்னா தங்கம், மலையை தங்க மலையை பெய்ய வைத்தது ஒரு ஏழை பெண்ணோட வீட்டில். அட்சய பாத்திரம் மணிமேகலா தெய்வத்தின் மூலமாக கிடைச்சது. பஞ்சபாண்டவர்களுக்கு அட்சய பாத்திரம் கிடைச்ச நாள், தீபாவளி ஆரம்பிச்ச நாள், கூர்ஜர வருஷம் ஆரம்பிச்ச நாள், திரேதா யுகம் ஆரம்பிச்ச நாள். இந்த மகாலட்சுமியை அட்சய பாத்திரத்தை ஏந்தி பாற்கடலிலிருந்து வெளியே வந்த நாள். இப்படி நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நாள், மங்களமான நாள். இந்த வருஷம் என்ன விசேஷம் தெரியுங்களா? வெள்ளிக்கிழமையில வருதுங்க. வேற எந்த கிழமையில வர்றதை விட வெள்ளிக்கிழமையில வந்தா மகாலட்சுமிக்கு உரிய நாளில ரொம்ப அற்புதம். அன்றைய தினத்துல அன்னதானம் கொடுக்கறது உலகளாவிய நன்மை. படிக்கிற குழந்தைகளுக்கு தானமாக கொடுக்கறது, கல்வி தானத்தை கொடுக்கறது ரொம்ப விசேஷம். மந்திரங்களை குரு மூலமாக உபதேசம் பெறுறது நல்லது. இது எல்லாத்தையும் தாண்டி அப்பா அம்மா தாய் தகப்பனார்கிட்ட அன்னைக்கு ஆசீர்வாதம் வாங்குறது எல்லையே இல்லாத அளவுக்கு நன்மை. இது எல்லாத்தையும் தாண்டி நிறைய பேர் கேள்வி இருக்கலாம், எனக்கு அன்னதானம் கொடுக்க வசதி இல்லைன்னு. குறைந்தபட்சம் ஜீவராசிகளுக்காவது அன்னைக்கு தீவனம் கொடுக்கலாம். பசுவுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுக்கறது, எறும்புகளுக்கு வந்து அரிசியை இடித்து அதனுடைய புற்றுக்கல்ல கொடுக்கறது சாப்பிட, அல்லது அன்னதானம் கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப விசேஷம். முன்னோர்களுக்கு அன்னைக்கு சிரார்த்தம் பண்றது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு பத்தாம் தேதி தானே வருது, வெள்ளிக்கிழமை வருது இல்லையா? அதனால உங்களுக்கு தெரியும், அபூர்வாசில நிறைய பதிவுகள் பண்ணியிருக்கோம். ஆயிரக்கணக்கான பொருட்களை வந்து இந்த வருஷம் தான் அந்த மாதிரி செய்யணும், அடிக்கிருக்கோம். யாருக்கெல்லாம் உங்களுக்கு தேவையாக இருக்குது, ஒவ்வொரு நாளும் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சுங்க, ஏழாம் தேதி வரைக்கும் ஐந்து நாட்களுக்கு பஞ்சராத்திர பூஜை மாதிரி ஒரு பூ விசேஷ பூஜை, ஸ்ரீ சுக்த பாராயணம், லலிதா சஹஸ்ரநாமம், கனகதாரா ஸ்தோத்திரம், இதெல்லாம் குபேர குபேரனுடைய மந்திரம் எல்லாம் பாராயணம் பண்ணி இருக்கணும். அஷ்டலட்சுமி விளக்கு, வலம்புரி சங்குகள், ருத்ராட்சங்கள், ஸ்படிகங்கள், ஸ்படிகம் ருத்ராட்சம் கலந்து கட்டப்பட்ட மாலைகள், இந்த மாதிரி பிரேஸ்லெட்டுகள், இந்த சிட்ரின்ஸ் பிரேஸ்லெட்டுகள், டைகர் சாய் பிரேஸ்லெட்டுகள், pachaikarpuram, வலம்புரி சங்குகள், சின்ன சின்ன விக்கிரகங்கள், வழிபாட்டுக்கு வைத்து செய்யக்கூடிய விக்கிரகங்கள், அப்புறம் இந்த வேலு, சூளம், இதெல்லாம் அப்படியே சொர்க்க தங்கத்தில் twenty four carat gold plating செய்து அங்கே வச்சுருப்பாங்க. அது இல்லாமல் முத்து மாலைகள்லாம் இருக்கும். இன்னைக்கு என்ன பார்க்குறேன்னா இந்த ருத்ராட்சங்கள் இந்த அட்சய திருதியை தேதி அன்னைக்கு ஆயிரக்கணக்கான ருத்ராட்சங்கள் தயார் நிலையில் இருக்கிறது. வந்து யார் வேணாலும் அதை பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு வந்து அதுக்கு முன்னாடி எங்களுக்கு வர வசதி இல்லை, எங்கள் வீட்டுக்கு வந்து சேருமா? ஆமாம், உங்களுக்கு போஸ்ட் லாஜி மூலமாக அனுப்பி வைக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்த இந்த tiger's eye bracelet, citrine bracelet, amethyst bracelet அல்லது இந்த மாதிரி ருத்ராட்ச மாலைகள் அன்றைய ஒரு பொழுது மட்டும் சிறப்பு கழிவுகள் முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் கழிவுகளோடு அதை நம்ம கொடுக்கறது. இங்கே இருக்கக்கூடிய எல்லா பொருளுங்க, இந்த மாதிரி பெரிய பெரிய மாலைகள்லாம் கூட இதெல்லாம் வந்து அடுத்த தலைமுறை வரைக்கும் போய் சேர வேண்டிய பல தலைமுறைகளுக்கு சேரக்கூடிய தலைமுறை மாலைன்னே பேர் வைக்கலாம். ஸ்ரீ சக்கரத்தோடு உள்ளது, குபேரனோட உள்ளது, குபேரனோட உள்ளது, லிங்கத்தோட உள்ளது, முருகனுடைய மாலைகள், இப்படி நிறைய இருக்கு. ஸ்படிகங்களோடு சேர்ந்து இருக்கிறதுங்க. அதனால இந்திய இந்த அட்சய திருதியை தேதி அபூர்வாச நிறுவனத்தில் வந்து பிரம்மாண்டமான ஒரு அட்சய திருதி தேதி அன்னதானமும் இருக்கும். அதில் இந்த பரிவர்த்தனையும் சிறப்பாக இருக்கும். அன்னைய ஒரு பொழுதுல வரக்கூடிய மாணவர்களுக்கு வந்து யாராவது ருத்ராட்சம் வாங்குறாங்கன்னா அந்த முப்பத்தி ரெண்டு எண் கொண்ட கடையில் அந்த ருத்ராட்சத்தை அணிவிக்கிறதுக்கு நம்ம அந்த ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏன்னா வெள்ளிக்கிழமை வருதுங்க, அதை வந்து யாரும் மாதம் மூணு நாளைக்கு இருக்கு, அஞ்சு நாளைக்கு இருக்கலாம் இல்லை, ஒரே ஒரு நாள் அட்சய திருதி தேதி அன்னைக்கு அன்னைக்கு தான் இருக்கும். அதை அதை நல்லபடியில் பயன்படுத்திக் கொள்ளலாம்.